அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பன்னிரெண்டாம் வகுப்பு வணிகவியலில் அத்தியாயம் பத்து ஆட்சேர்ப்பு முறைகள். ஓகே, ஆட்சேர்ப்பு முறைனா என்னன்னு சொல்லி உங்களுக்கு ஓரளவு ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்துட்றேன். ஓகே, ஆட்சேர்ப்பு அப்படின்னு சொன்னோம்னா ஒரு வேலைக்காக, ஓகே, ஒரு ஜாப்புக்காக என்ன பண்ணுறோம், ரெக்ரூட்மெண்ட் பண்ணுறோம். ஓகே, அதாவது செலெக்ஷன் ஆஃப் கேண்டிடேட். அவங்க என்ன பண்ணுறோம், நமக்கு சூட்டபுளாக இருக்கக்கூடிய கேண்டிடேட் என்ன பண்ணுறோம், நம்ம செலக்ட் பண்ணி எடுக்கிறது. சரிங்களா? அதை தான் நம்ம என்ன சொல்கிறோம், ஆட்சேர்ப்புன்னு சொல்லுவோம். அதாவது சரியான வேலைக்கு, ஓகே, பொருத்தமான நபர்களை தேர்ந்தெடுத்தல். ஓகே, ஒரு பணிக்கு பொருத்தமான நபர்களை தேர்ந்தெடுக்கிறது என்ன சொல்லுவோம், நம்ம ஆட்சேர்ப்புன்னு சொல்லி சொல்லுவோம். ஓகே, இந்த லெசன் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஆட்சேர்ப்பில் என்னென்ன படிநிலைகளாக இருக்குது, ஓகேங்களா. அப்புறம் ஆட்சேர்ப்பினுடைய வழிமுறைகள், அதுக்குன்னு ஒரு ஒரு ப்ரொசீஜர்ஸ் இருக்குது. ஓகே, அதை பற்றி நம்ம படிக்க போகிறோம். இதில் பார்த்தோன்னா பதவி அந்த அமர்த்தில் இருந்துட்டு பதவி மூப்படைஞ்சு ரிட்டையர்ட் ஆகுவாங்க பார்த்தீங்களா, அது வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா நடவடிக்கைகளை பற்றி நம்மளுக்கு ஒரு நம்ம ஒரு ஓவரால் வியூவாக இந்த லெசன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. கட் ஷார்ட் பண்ணி தான் இந்த லெசன் இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம நம்ம நம்மளும் தெரிஞ்சுக்கிட்டால் போதும். ஓகே, இதை பற்றி நீங்கள் காலேஜில் ஃப்ரீஃபாக படிப்பீங்க. Okay, M B A master of business administration சொல்லுவாங்க. அந்த எம்பிஏ பேப்பரில் இது தனி ஒரு சப்ஜெக்டாகவே எடுத்து படிப்பாங்க. எம்பிஏ ஹெச்ஆர்னு சொல்லுவாங்க, ஹியூமன் ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட் சொல்லிட்டு அதில் இருக்கக்கூடிய ஒரு பார்ட்டு தான் இப்போ நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? ஓகே, வாங்க லெசன்ஸ்குள்ளே போகலாம். ஓகே, இந்த லெசனில் நம்ம என்ன படிக்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, அத்தியாயம் சுருக்கம் பாருங்கள். ஆட்சேர்ப்பின் பொருள் மற்றும் வரைவிலக்கணம். ஆட்சேர்ப்புனா பொருள் பார்க்க போகிறோம், அப்படியே வரைவிலக்கணம். ஓகே, ஆத்தர்ஸ் கொடுத்துருப்பாங்கல்ல, அவங்கள பற்றி நம்ம படிக்க போகிறோம். அதுக்கப்புறம் ஆட்சேர்ப்பு படிநிலைகள் அல்லது செயல்முறைகள். ஓகேங்களா, படிநிலைகள் அல்லது செயல்முறைகள், இது வந்து த்ரீ மார்க் கொஸ்டின். சரிங்களா, அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட்டு ஆட்சேர்ப்பு மூலங்கள் அல்லது ஆட்சேர்ப்பின் வழிமுறைகள், இதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். கடைசியாக ஆட்சேர்ப்பின் சமீ சமீபகால போக்கு. ஓகே, இப்போ எவ்வளோ இப்போ என்னென்ன இந்த ட்ரெண்டிங்கில் இருக்கும், ஓகே, இந்த ரெக்யூர்மெண்ட் ப்ராசஸில் ட்ரெண்டிங் எப்படி இருக்குன்னு சொல்லி என்ன போகிறோம் நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா, ஃபஸ்ட்டு பத்து புள்ளி ஜீரோ ஒன்று ஆட்சேர்ப்பின் பொருள் மற்றும் வரைவிலக்கணம். இங்கிலீஷில் meaning and definition of recruitment. Okay, ரெக்யூப்மெண்ட்னா என்ன அப்படின்னு சொல்லி பாருங்கள்.
தியரிட்டிக்கலில் கொடுத்துருக்குறாங்க. ஒரு நிறுவனத்தில் உள்ள பல்வேறு பணியிடங்களுக்கு பொருத்தமான நபர்களை தேர்ந்தெடுக்கும் பணி செயல்முறைகளை ஆட்சேர்ப்பு எனப்படுகிறது. ஏற்கனவே சொன்னேன்ல, ஒரு நிறுவனம்னு வச்சுக்கிட்டோம்னா அந்த நிறுவனத்தில் இருக்கிற நிறையா விதமான பணிகள் வேலைகளானது இருக்கும். ஓகே, உதாரணத்துக்கு பார்த்தோன்னா நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு உற்ப உற்பத்தி நிறுவனம் வச்சுருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த உற்பத்தி நிறுவனத்தில் அலுவலக மேலாண்மை செய்யக்கூடிய நபர்கள் இருப்பாங்க, கணக்காளர் கேஷியர் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த நபர் இருப்பாங்க. அப்புறம் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் சொல்லுவாங்க, அந்த நபர். அப்புறம் நிறுவனத்தில் வேலை பார்க்கக்கூடிய பணியாளர்கள், ஓகேங்களா, அந்த பணியாளர் இருப்பாங்க. இப்படி என்ன பண்ணுறோம், ஒவ்வொரு விதமான ஓகே வெவ்வேறு விதமான பணிகள் இருக்கும் பொழுது அந்த பணிக்கு பொருத்தமான நபர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய இந்த நடைமுறை தான் என்ன சொல்கிறோம், நம்ம இந்த ஆட்சேர்ப்புன்னு சொல்கிறோம். ஓகேங்களா. உதாரணத்துக்கு அக்கௌண்டன்ட்டு வேகன்சி இருக்குன்னு வச்சுக்கோங்க. அக்கௌண்டன்ட்டு அக்கௌண்டன்ட்டு வேகன்சி இருக்கிற எந்த நபர் தேர்ந்தெடுப்போம், அக்கௌண்டன்சி படிச்சிருக்கிறவங்க, அதில் முன் அனுபவம் பணி முன் அனுபவம் பெற்றிருந்தாங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம், வேலைக்கு எடுத்துக்கிறோம். இது நம்ம என்ன நம்ம ஒரு நடைமுறை, சரிங்களா. இதே மாதிரி ஒவ்வொரு அந்த வேலைகளுக்குமே என்ன இருக்குது, ஒரு குறிப்பிட்ட தகுதியான நபர்கள் என்ன பண்ணுவோம், நம்ம எடுப்போம். அதான் நம்ம என்ன சொல்கிறோம், ஆட்சேர்ப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். சரிங்களா, ஓகேவா. நெக்ஸ்ட்டு, இது ஒரு நிறுவனத்தின் வேலைக்கு விண்ணப்ப விண்ணப்பிக்க தகுதியான நபர்களை கவர்ந்திழுக்கும் செயலாகும். ஓகே, என்ன அர்த்தம், வேலைக்கு பொருத்தமான நபர்கள், தகுதி வாய்ந்த நபர்கள் என்ன பண்ணுறோம், கவர்ந்து இழுக்கிறக்கூடிய ஒரு யுக்தி முறை. ஓகே, இப்போல்லாம் பார்த்தோன்னா அட்வர்டைஸ்மெண்ட்டே ஒரு உதாரணமாக சொல்லலாம். ஓகே, இந்த விளம்பரம் தரும்போது என்ன பண்ணிடுறாங்க, ஒரு சில பேர் சம்பளத்தை குறிப்பிட்டுருவாங்க, ஒரு சில நிறுவனம் சம்பளத்தை கொடுக்காம என்ன குறிப்பிடாமல் என்ன பண்ணிடுவாங்க, அட்ராக்டிவ் சாலரி அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. நீங்களும் என்ன பண்ணலாம், நியூஸ் பேப்பரில் பார்க்கலாம். ஓகே, நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு என்ன பண்ணுற தகுந்த சம்பளமானது வழங்கப்படும். அது என்ன பண்ணுவாங்க, ப்ராக்கெட்டில் உணவு மற்றும் தங்குமிடம் இலவசம், free accommodation and food facilities are available. Okay, அந்த ஃபுட்டு ஃபெசிலிட்டிஸ் அந்த ஃபெசிலிட்டிஸும் அந்த அக்கமடேஷன் தங்குறதுக்கு உண்டான அந்த இதெல்லாம் யாருக்கும் அந்த வசதிகளை யார் ஏற்படுத்தி கொடுத்துட்றாங்க, நிறுவனங்களை ஏற்படுத்தி கொடுத்துட்றாங்க. சரிங்களா. அதுக்கப்புறம் இது வேலை வழங்குபவர் மற்றும் வேலை தேடுபவர் இடையே ஒரு இணைப்பு பாலமாக செயல்படுகிறது. எது இணைப்பு பாலமாக இருக்குது, ஆட்சேர்ப்பு. அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. ஆட்சேர்ப்புங்கிற என்ன இருக்குது, வேலை கொடுக்கக்கூடிய நபருக்கும் வேலை தேடி கொடு தேடிக்கிட்டு இருக்கக்கூடிய நபருக்கு என்ன இருக்குது, ஒரு இணைப்பு பாலமாக இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட்டு இது அதுக்கப்புறம் இது வேலை தேடும் தகுதியான நபர்களை வேலைக்கு விண்ணப்பிக்க ஊக்குவிக்கிறது. பின்னர் பெறப்பட்ட விண்ணப்பங்களை நிறுவனம் கூர்ந்தாய்வு செய்து அதிலிருந்து பொருத்தமான நபர்களை தேர்வு செய்யப்பட்டு தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். ஓகே, என்ன பண்ணுறாங்க, தே வேலை வேணும் அப்படிங்கிற பர்சன் என்ன பண்ணுறாங்க, அந்த நபர்களை வந்துட்டு வேலைக்கு விண்ணப்பிக்கிறதுக்காக தூண்டுது. ஓகே, உதாரணத்துக்கு பார்த்தோன்னா ஐந்து நபர் நம்மளோட கம்பெனியில் ஒர்க் பண்ணுறதுக்கு வேலை இடம் வந்து காலியாக இருக்குன்னு வைக்கலேன். அஞ்சு பேர் மட்டும் நம்ம என்ன பண்ண மாட்டாங்க, அப்ளை பண்ண மாட்டாங்க. பத்து பேரோ இல்லை இருபது பேரோ ஐம்பது பேரோ கூட அப்ளை பண்ணலாம். அந்த ஐம்பது பேர்த்தில் நம்மளோட நிறுவனத்துக்குன்னு சொல்லி அந்த நம்ம இருக்கக்கூடிய வேலைகளுக்கு தகுதியான நபர்கள் யார் அப்படின்னு சொல்லி நம்ம நம்ம தேர்ந்தெடுப்போம். ஓகே, தேர்ந்தெடுக்க அந்த நடைமுறையை தான் நம்ம என்ன சொல்லுவோம், இந்த ஆட்சேர்ப்பு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஆட்சேர்ப்புக்கான வரைவிலக்கணங்கள் பின்வருமாறு. ஓகே, இப்போ நம்ம இதுக்கு பார்த்தது வந்துட்டு பொருள் பார்த்துக்கிறோம். ஓகே, ஆட்சேர்ப்பு அப்படின்னு சொல்ல அப்படின்னா என்னென்ன பொருள் கேட்டிருந்தாங்கன்னா இங்கேருந்து என்ன பண்ணுங்க, இது வரைக்கும் எழுதுனா போதும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இதுன்னு ஆரம்பிக்கிங்களா, அங்கேருந்து ஒரு இணைப்பு பாலம் இது வரைக்கும் எழுதுங்க போதும். சரிங்களா? டூ மார்க்கில். நெக்ஸ்ட்டு ஆட்சேர்ப்புக்குடைய வரைவிலக்கணம். ஓகே, இங்கே இங்கே யார் வரைவிலக்கணம் கொடுத்துக்கிறாங்கன்னா எட்வின் பி ஃபிலிப்போ அவர்களின் கூற்றுப்படி. ஓகே, எட்வின் we Filippo அவர்களின் கூற்றுப்படி நிறுவன காலியிடங்களுக்கு திறன் வாய்ந்த வேலையாட்களை தேடி தூண்டுவதும் மற்றும் அவர்களின் நிறுவனங்களுக்கு வேலைக்கு விண்ணப்பிக்க ஊக்குவிப்பதே ஆட்சேர்ப்பு எனப்படுகிறது. என்ன சொல்கிறாங்க, ஆட்சேர்ப்பு அப்படிங்கிறது நம்ம நிறுவனத்தில் காலியாக இருக்கக்கூடிய அந்த இடங்களுக்கு திறமை வாய்ந்த நபர்களை வேலைக்கு சேர்க்குறதும் அதே நபர்களை அந்த வேலைக்கு நம்ம விண்ணப்பிக்கிறதுக்கு என்ன பண்ணுறாங்களோ தூண்டக்கூடிய நடவடிக்கை நம்ம என்ன சொல்கிறாங்க, இந்த ஆட்சேர்ப்பு செயல்முறை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி சொல்கிறது யார், எட்வின் பி ஃபிலிப்போ. சரிங்களா? இது ஒரே ஒரு வரவிலக்கணம் தான் இருக்குது. ஸோ ஈஸி தான், நீங்கள் இதை படிச்சுக்கிட்டா போதும். ஓகே, நெக்ஸ்ட்டு ஆட்சேர்ப்பிற்கான காரணங்கள். ஓகே, என்னென்ன காரணங்களுக்கெல்லாம் ஒரு ஆட்சேர்ப்பானது நாங்கள் நடைபெறலாம், என்னென்ன காரணத்துக்காகலாம் புதுசாக நம்மளுடைய கம்பெனியில் ஜாப் ஆனது க்ரியேட் ஆகலாம், வேகன்சி வந்து க்ரியேட் ஆகலாம் அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு முதல்ல ஏ ஏழு என்ன சொல்கிறாங்க, ஒரு வேலைக்கு ஒரு நபர் வந்து என்ன பண்ணுறாங்க, வெளியில் விட்டு போகிறாரு சொன்னால் பல்வேறு விதமான காரணங்கள் வந்து அங்கே இருக்கலாம். ஓகேங்களா? அப்படி காரணங்கள் இருக்கும் பொழுது எதற்காக அந்த இடத்துல ஒரு வேலை வந்து உருவாகுது அப்படி சொல்லி என்ன பண்ணுவோம், நம்ம நிறுவனத்துடைய சார்பாக நம்ம என்ன பண்ணுறோம், கொடுத்துக்கிறாங்க. அதில் அதில் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா பணியாளர்களின் ஓய்வு. ஓகே, ரிட்டையர்மெண்ட் சொல்லுவாங்கள்ல, அதான் என்ன பண்ணுறாங்க, ஓய்வு. அவர் என்ன பண்ணுறாரு, இப்போல்லாம் கவர்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தெட்டு வயசு வரைக்கும் ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிறாங்க. ஓகே, ஐம்பத்தெட்டு வயசுக்கு அப்புறம் என்ன பண்ணிக்கிறாங்க, அவங்க வந்து ரிட்டையர்ட் ஆக தான் வேண்டியிருக்கும். இப்படி என்ன பண்ணுறாங்க, குறிப்பிட்ட வயதை என்ன பண்ணிடுறாங்க, மென்ஷன் பண்ணியிருக்கிறதுனால என்ன பண்ணுறாங்க, அந்த அறுபத்தெட்டு வயசு அவருடைய சர்வீஸ் முடிஞ்சு என்ன பண்ணுறாரு, ஆட்டோமேட்டிக்காக அந்த வேலையை விட்டு போகக்கூடிய சூழ்நிலைக்கு அவர் தள்ளப்படுறாரு. ஓகேங்களா? இந்த காரணத்துக்காக என்ன பண்ணலாம், ஆட்சேர்ப்பு ஆனது உருவாகலாம். ஓகே, இரண்டாவது பணியாளர்களின் இறப்பு. ஓகே, அவர் ரிட்டையர்ட் ஆகிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணிடுறாரு, இறந்து போயிடுறது, ஆக்சிடென்ட். இப்போலாம் நம்ம பார்த்துருக்கோம், ஸோ மெனி கேசஸ் எல்லாம் நம்ம பார்க்குறோம். ஓகே, என்ன பண்ணுறாங்க, வேலைக்கு போயிட்டு இருக்கக்கூடிய நம்ம என்ன ஆக்சிடென்ட் ஆகி இறந்து போயிடுது, ஏதோ ஒரு தவிர்க்க முடியாத சூழ்நிலை. ஓகே, உடல் அந்த உபாதையால் இறந்து போகக்கூட செய்யலாம். ஓகே, இப்படி இறந்து போகிறதுனால என்ன பண்ணுறது, ஆட்சேர்ப்பானது உருவாகுது. ஓகே, மூன்றாவது பணியாளர்களின் வேலை துறப்பு. வேலை துறப்பு அப்படின்னு எடுத்தோம்னா அவங்களே என்ன பண்ணுறது, ரிசைன் பண்ணிடுறது, வேலையை வேண்டாம்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, விட்டுருவாங்க. ஓகே, ஒரு சில சம்பளம் கட்டலை, சம்பளம் எனக்கு போதுமான அளவுக்கு இல்லை, பற்றாக்குறையாக இருக்குன்னு சொல்லி அதை எடுத்துக்கிடுவாங்க. ஓகே, நான்காவது பணியாளர்களின் தகுதி இழப்பு. தகுதி இழப்புன்னு நடத்தினா அந்த வேலைக்கே ஒரு சூட்டபுளாக இல்லை. ஓகே, ஏதாவது ஒரு தவுக்கு ஒரு பொய் சொல்லி என்ன பண்ணிக்கலாம், நம்ம வேலைக்கு சேர்ந்துருக்கலாம். இல்லை அந்த வேலைக்கே ஒரு அன்குவாலிஃபைடு பர்சனாக இருந்தால் கூட நம்ம நம்ம விட்டு அவர் வேலையை விட்டு போகக்கூடிய சூழ்நிலைக்கு ஏற்படுது. ஓகேவா? ஐந்தாவது பணியாளர்களின் பதவி நீக்கம். ஓகே, நம்ம நம்ம டிஸ்மிஸ் பண்ணுறோம். ஓகே, ஏதாவது மிஸ் பிஹேவியர் பண்ணிட்டாங்க, நிறுவனத்துடைய கணக்குகளை திருத்தி அமைச்சிட்டாங்க, அப்படி ஏதாவது ஒரு காரணம் இருக்கால என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்துட்டு நம்ம வேலையை விட்டு அனுப்பி வச்சிடுறோம். ஓகே, இந்த மாதிரி இருக்க மேலே சொன்ன இந்த ஐந்து வகை காரணங்கள் என்னென்னு சொல்லி மறுபடியும் பாருங்கள். பணியாளரின் ஓய்வு, இரண்டாவது பணியாளரின் பணியாளரின் இறப்பு இறப்பு, மூன்றாவது பணியாளரின் வேலை துறப்பு, நான்காவது பணியாளரின் தகுதி இழப்பு, ஐந்தாவது பணியாளரின் பதவி நீக்கம். ஓகேங்களா? இந்த ஐந்து வகையான காரணங்கள் என்ன இருக்குது ஒரு கம்பெனியில் வந்துட்டு அந்த ஆட்சேர்ப்பு அப்படிங்கிற ஒன்று உருவாகிறதுக்கு காரணமாக இருக்குது. சரிங்களா? அடுத்து ஆட்சேர்ப்பினுடைய படிநிலைகள். ஓகே, இங்கிலீஷில் Recruitment ப்ராசஸ். என்னென்ன ஒரு ஆட்களை தேர்ந்தெடுக்கிறாங்க சொன்னால் அது தேர்ந்தெடுக்கும் பொழுது என்னென்ன மாதிரியான யுக்திகளை கையாளுறாங்க அந்த நபரை தேர்ந்தெடுக்கிறதுக்கு. இப்போ பத்து பேர் வர்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கம்பெனியில் வந்துட்டு வேலை பார்க்குறதுக்கு அஞ்சு நபர் தான் தேவைப்படும் சொன்னால் அந்த அஞ்சு நபரை எப்படி நம்ம தேர்ந்தெடுக்கிறது, என்னென்ன யுக்தி முறையை கையாளுறது, அந்த தேவையில்லாத ஐந்து நபர்களை எப்படி நம்ம நீக்கம் செய்கிறது அப்படிங்கிற பற்றி நம்ம இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அதில் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது ஆட்சேர்ப்பு திட்டமிடுதல். என்ன பண்ணுறோம், ஃபஸ்ட்டு முன்னக்கூட்டியே என்ன பண்ணுறோம், நம்ம ஒரு முடிவு பண்ணி வச்சுக்கிறோம். இந்த மாதிரி தான் நம்ம இன்டர்வியூ கண்டக்ட் பண்ண போகிறோம், இந்த மாதிரி கொஷின்ஸ் தான் நம்ம அவங்ககிட்ட கேட்க போகிறோம்னு சொல்லி என்ன பண்ணுறோம், முன்னக்கூட்டியே நம்ம தீர்மானம் பண்ணியிருக்கிறது. ஓகே, முடிவு பண்ணி வச்சுக்கிறது. சரிங்களா? திட்டமிடுறது. ஓகே, இல்லை, இப்போ சொன்னது எல்லாமே ஒரே மீனிங் தான். ஓகே, தீர்மானம் பண்ணுறது, திட்டமிடுதல் எல்லாமே ஒன்று தான். ஓகே, இரண்டாவது காலி பணிகளை தீர்மானித்தல். காலி பணி என்ன நடத்தினா நம்ம இது எவ்வளோ வேக்கன்சி நமக்கு வந்து ஃபில் பண்ண வேண்டியிருக்குது, ஐந்தா பத்தா பதினஞ்சா சொல்லி என்ன பண்ணுறாங்க, அந்த வேலை செய்யக்கூடிய ஆட்கள் தேவை எவ்வளோ பேர் தேவைன்னு சொல்லி என்ன பண்ணுறோம், அதை நம்ம வந்து முடிவு பண்ணி வச்சுக்கிறணும். ஓகேங்களா? மூன்றாவது வளங்களை கண்டறிதல். ஓகே, சோர்சஸ் என்ன பண்ணுறோம் நம்ம வந்துட்டு கண்டறி என்னென்ன காரணங்கள் என்னென்ன வளங்கள்லாம் அவங்கள தேர்ந்தெடுக்கலாம் சொல்லி என்ன பண்ணுறோம் நம்ம முடிவு பண்ணி வச்சுக்கிறது. ஓகே, விளம்பரம் குறித்த தகவலை உருவாக்குதல். விளம்பரத்தில் என்னென்ன நம்ம ஆட் பண்ண போகிறோம், ஓகே, என்ன மாதிரியான விளம்பரம் கொடுக்க போகிறோம், பேப்பர் அட்வர்டைஸ்மெண்ட்டா, ஓகே, இல்லை வேறு எதுவும் இந்த சுவரொட்டி எல்லாம் கொடுப்பாங்க, நோட்டீஸ் கொடுப்பாங்க, இப்படி நிறையா இருக்குது. ஓகே, விளம்பரத்தினோட வகைகள் இதெல்லாம் நீங்கள் மார்க்கெட்டிங் லெசனில் படிப்பீங்க. ஓகேவா? அடுத்த லெசன் வரும். ஓகே, அந்த மார்க்கெட்டிங் லெசனை படிப்பீங்க. விளம்பரம் என்ன பண்ணுறாங்க, இந்த எந்த மாதிரியான விளம்பரத்தை நம்ம கொடுக்க போகிறோம் என்ன பண்ணுறோம் அதை வந்து சூஸ் பண்ணணும். ஓகே, அடுத்து ஐந்தாவது பொருத்தமான விளம்பர முறையை தேர்ந்தெடுத்தல். சேம். ஓகே, மேலே உள்ளதும் இதுதான். ஓகே, அதுக்கப்புறம் நான்காவது தேர்வு செயல்பாட்டிற்கு வழிவகுத்தல். தேர்வு செயல்பாடு அங்கே கொடுக்க வைக்கக்கூடிய டெஸ்ட்டு. ஓகே, இன்டர்வியூ சொல்ல டெஸ்ட்டு வைப்போம் பார்த்தீங்களா, ப்ரிலிமினரி டெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க, சைக்காலஜிஸ்ட் டெஸ்ட்டு. இதை பற்றி நம்ம அடுத்த லெசனில் படிப்போம், ஓகே, என்ன டெஸ்ட்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு. ஓகே, அடுத்து ஏழாவது மதிப்பீடு மற்றும் கட்டுப்பாடு. இல்லை, மதிப்பீடு மற்றும் கட்டுப்பாடு அப்படிங்கிறதுனா அதை வந்து எவாலுவேட் பண்ணுறது டெஸ்ட்டு வச்சு தான் என்ன பண்ணுறாங்க நம்ம வந்துட்டு மதிப்பெண்களை கொடுத்து என்ன பண்ணுறாங்க, அதுக்கு ரீதி அவங்கள செலக்ட் பண்ணுவாங்க. சரிங்களா? இந்த மேலே சொன்னது ஏழு வகையான அந்த படிநிலைகள் அதான் என்ன பண்ணுறாங்க வந்துட்டு ஒரு நபர் வந்து நிறுவனத்துடைய வேலைக்கு சேர்க்கக்கூடிய சேர்க்கிறதுக்காக பின்பற்றக்கூடிய அந்த முறைகள். சரிங்களா? ஓகே, அடுத்து பார்க்க போகிறது பத்து புள்ளி ஜீரோ மூணு ஆட்சேர்ப்பு வளங்கள் அல்லது ஆட்சேர்ப்பு வழிமுறைகள். ஓகே, என்னென்ன வளங்களில், ஓகே, என்னென்ன வழிமுறைகளை ஆட்சேர்ப்புக்கு உண்டான அந்த இதை வந்து தீர்மானிக்கிறாங்க, நடைமுறைப்படுத்துகிறாங்க அப்படி சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, இந்த இரண்டு வகையான வளங்கள் இருக்குது. ஒன்று அகவளங்கள், மற்றொன்று புற வளங்கள். ஓகேங்களா? இதில் அகவளங்கள் கீழே என்னென்ன வருதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு நிறுவனம் தமக்கு தேவையான பணியாளர்களை தேர்ந்தெடுக்க இரண்டு வழிகள் உள்ளன. அவை அக மற்றும் புற வளங்கள் ஆகும். புற வளங்களை மேலும் நேரடி மற்றும் மறைமுக வளங்கள் என இரண்டு வகையாக பிரிக்கலாம். ஓகே, புற வளங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா நேரடி வளங்கள், மறைமுக வளங்கள்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, இரண்டு வகையாக வந்து பிரிக்கிறாங்க. ஓகே, இப்போ அரை அகவளங்கள் கீழே என்னென்னலாம் வருது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இடமாற்றம், ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்கள்ல, அது ஒரு நிறுவனத்தில் வந்து ஒருத்தர் வேலை பார்க்குறாருன்னா அந்த பிரான்ச்சஸ்லேருந்து என்ன பண்ணுறாங்க, வேற ஒரு பிரான்ச்சுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விடுறது. மோஸ்ட்லி கவர்மெண்ட் செக்டரில் தான் நடக்கும். ஓகே, இடத்துக்கு இடத்து என்ன பண்ணுவாங்க, ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விடுவாங்க. சரிங்களா? அது இடமாற்றம். மேம்படுத்தல், மேம்படுத்தலுங்கிறது ப்ரொமோஷன். ஓகே, அவங்களும் டெவலப் பண்ணி விடுறது. பதவி உயர்வு. சரிங்களா? அடுத்து பதவி பதவி இறக்கம். ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த பதவியில் என்ன பண்ணுறாங்க, அந்த ப்ரொமோஷன் வந்து கேன்சல் பண்ணுறது. ஓகே, அடுத்து பழைய ஊழியர்களின் பரிந்துரை. அவங்க என்ன பண்ணுறாங்க, மற்ற ஊழியர் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. சரிங்களா? அது ப்ரொமோஷனாக இருக்கலாம், இல்லை புதுசாக ஒரு நபரை வந்துட்டு தேர்ந்தெடுக்கிறதுக்கும் சரி, இது எல்லாத்துக்குமே பொருந்தும். சரிங்களா? அடுத்து வேலை சுழற்சி. வேலை சுழற்சிங்கிறது ஜாப் ரொட்டேஷன் சொல்லுவாங்க. ஒரு நபரை விட்டு நபர் என்ன பண்ணுறாங்க, மாறி மாறி வந்து வேலை பார்க்குறது. ஓகே, அதுக்கு இது பொருந்தும். அடுத்து ஓய்வு பெற்ற ஊழியர்கள். ஓகே, ரிட்டையர்டான அந்த பர்சன், அது எது கீழே வருது, இந்த அகவலங்கள் கீழே வருது. ஓகே, அப்புறம் முந்தைய விண்ணப்பதாரர்கள்னால் இந்த முந்தைய விண்ணப்பதாரர்கள் என்ன பண்ணுறதுன்னா ஏற்கனவே என்ன பண்ணியிருப்பாங்க, நம்ம இன்டர்வியூக்காக விண்ணப்பம் போட்டிருப்பாங்க. ஆனால் என்ன பண்ண முடியல, அவங்களால செலக்ட் ஆக முடியல அப்படின்னு சொன்னால் அந்த நபர் என்ன பண்ணுவோம், நம்ம அதில் அடுத்த இன்டர்வியூக்காக நம்ம என்ன பண்ணுவோம், அவங்கள எடுத்துக்கிடுவோம். ஓகேவா? அடுத்து கதை கையகப்படுத்தல் மற்றும் சேர்க்கை. சேர்க்கைங்கிறது புதுசாக நம்ம பார்க்குறது. இப்போ நம்ம மேலே சொன்னோம் பார்த்தீங்களா, இதை பற்றி நம்ம ஒன் பை ஒன் பை ஒன்று என்ன பண்ணுவோம், டீட்டெயிலாக பார்ப்போம். ஓகேங்களா? அடுத்து புற வளங்கள். புற வளங்கள் கீழே என்னென்னு சொல்லி வர்றாங்கன்னு பாருங்கள். புற வளங்கள் கீழே ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது அதை ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க, நேரடி வளங்கள், மறைமுக வளங்கள்னு சொல்லிட்டு. ஓகே, நேரடி வளங்கள் என்னென்ன வரும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா விளம்பரங்கள், பரிந்துரை அல்லாத விளம்பரதாரர்கள், நேர்முகத் தேர்வு, வளாகத் தேர்வு, தொழிற்சாலை வாயிலாக ஆட்சேர்ப்பு, போட்டி நிறுவனங்கள் மற்றும் இணையவழி ஆட்சேர்ப்பு. ஓகே, விளம்பரங்கள் மூலமாக என்ன பண்ணுவாங்க, நம்ம அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்து ஆட்களை தேர்ந்தெடுப்போம். அப்புறம் பரிந்துரை பரிந்துரை இல்லாத விண்ணப்பதாரர்கள். ஓகே, மற்றவங்க யாரும் ஏற்கனவே நம்ம நிறுவனத்தில் வேலை பார்க்கக்கூடிய அந்த வேலை பார்க்க அந்த பார்க்காத நபர்கள் இல்லாமல் புது நபர்கள் என்ன பண்ணுறோம், நம்ம வேலைக்கு தேர்ந்தெடுக்கிறது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் நேர்முக தேர்வு, இன்டர்வியூ வச்சு நம்ம எடுப்போம். அப்புறம் வளாக தேர்வு, கேம்பஸ் இன்டர்வியூ சொல்லுவாங்கள்ல, இந்த காலேஜஸ் எல்லாம் போய் இன்டர்வியூ எடு எடுத்து பிளேஸ்மெண்ட் பண்ணுவாங்க. ஓகே, அந்த இது. தொழிற்சாலை வாயிலாக ஆட்சேர்ப்பு, இண்டஸ்ட்ரிக்கே போய் என்ன பண்ணுவாங்க, நேரடியாக போய் ஆட்கள் தேர்ந்தெடுக்கிறது. அதுக்கப்புறம் போட்டி நிறுவனங்கள் மற்றும் இணைய வழி ஆட்சேர்ப்பு. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஆன்லைன்லேயும் என்ன பண்ணுறாங்க, அட்வர்டைஸ்மெண்ட் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ஆட்கள் தேவை, இவ்வளோ சேலரி இருக்குது, சரிங்க, இவ்வளோ நம்பர் ஆஃப் வேக்கன்சி வந்து எங்களுக்கு தேவைப்படுது, இவ்வளோ பர்சன்ஸ் வந்து எங்களுக்கு தேவைப்படுறாங்க, இவ்வளோ சம்பளம் தர என்ன பண்ணுறாங்க, ஒர்க் பண்ணக்கூடிய பிளேஸ் முதற்கொண்டு என்ன பண்ணுறாங்க, டைப் பண்ணியே இன்டர்நெட்லேயே இருக்குது, இப்போல்லாம் வாட்ஸ்அப் குரூப்லேயே என்ன பண்ணுறாங்க, ஷேர் பண்ணிகிட்ருக்குறாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் மறைமுக வளங்கள்லாம் என்ன பாருங்கள், பணியாளர்களை பரிந்துரை. இதான் பணி ஏற்கனவே வேலை பார்க்கக்கூடிய நபர் என்ன பண்ணுவாங்க, ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. ஓகே, உங்களை வேலைக்கு சேர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, அடுத்து அரசு அல்லது பொது வேலைவாய்ப்பு அலுவலகங்கள். ஓகே, வேலைவாய்ப்பு அலுவலகங்கள் இருப்ப அது மூலம் என்ன பண்ணுவாங்க, பதவி பெற்ற உறுப்பினர்கள் என்ன பண்ணுறாங்க, ரெக்கமெண்ட் பண்ணுறது. அதுக்கப்புறம் வேலைவாய்ப்பு முகவர்கள், ஏஜென்ட் இருப்பாங்கள்ல, இப்போ அதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் கம்பெனிஸ் எல்லாம் இப்போ ரன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. வேலைக்கு இன்டர்வியூ வச்சு எடுத்து இன்னொரு கம்பெனிக்கு என்ன பண்ணுறாங்க, கொடுக்கக்கூடிய அந்த வேலையை பிஸ்னஸ் வந்து அவங்க பண்ணிகிட்ருக்குறாங்க. ஓகே, இந்த ஏஜென்சி அவங்கள வச்சு என்ன பண்ணுறாங்க, ரன் பண்ணிகிட்ருக்காங்க. அப்புறம் வேலைவாய்ப்பு ஆலோசனை மையங்கள், தொழில்முறை சங்கங்கள், பதிலை அனுப்புதல், வாய் வார்த்தை, பணியாளர் ஒப்பந்ததாரர்கள், வேலைவாய்ப்பு இணையதளங்கள், புரதான ஈட்டல் மற்றும் புறம்பான வேட்டை. ஓகே, இதெல்லாம் என்ன பண்ணுறாங்க, அக சாரி மக மக அது சாரி மறைமுக வளங்களுக்கு கீழே வந்து கொண்டு வந்துக்கிறாங்க. ஓகே, இதில் எதுக்கு சொல்ல வரேன்னா, நம்மளுடைய நிறுவனத்தில் வந்துட்டு எப்படி எப்படிலாம் ஆட்களை தேர்ந்தெடுக்கிறாங்கன்னு சொல்லி நம்ம இதில் பார்த்துக்கிறோம். அதில் புற வளங்கள், அகவளங்கள்னு சொல்லி ரெண்டு வகை இருக்குது. புற வளங்களில் நேரடி வளங்கள், மறைமுக வளங்கள் சொல்லி என்ன பண்ணுறோம் நம்ம இந்த லெசனில் பார்த்துக்கிறோம். ஓகேங்களா? ஓகே, இது வரைக்கும் உங்களுக்கு புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். இதில் அப்படி எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் போஸ்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you, see you back.